NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி Yolo படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. எம்ஆர் மோஷன் பிக்சர்ஸ் சார்பில் மகேஷ் செல்வராஜ் தயாரிப்பில் இயக்குனர் எஸ் சாம் இயக்கத்தில் புதுமுகம் தேவ் நாயகனாக நடிக்க மனதை இலகுவாக்கும் ரொமான்ஸ் காமெடி ஜானரில் ஃபேண்டசி கலந்த கலக்கலான கமர்ஷியல் என்டர்டெய்னராக உருவாகியுள்ள திரைப்படம் Yolo. வரும் செப்டம்பர் 12ஆம் தேதி திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீடு படக்குழுவினருடன் திரைப்பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. நிகழ்வில் பேசியவர்கள் தயாரிப்பாளர் மகேஷ், எங்கள் படத்தை வாழ்த்த வந்த திரை ஆளுமைகளுக்கு நன்றி. படம் இப்போது ஆரம்பித்தது போல உள்ளது, இறுதி முடிந்து இறுதி கட்டத்துக்கு வந்துவிட்டது. அமீர் சமுத்திரகனி சார் நிறைய ஆதரவு தந்தார்கள். ஒளிப்பதிவாளர் சூரஜ் பற்றி ஏன் அதிகம் பேசுகிறோம் என்று படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஆகாஷ் மற்றும் தேவ் நடிகர்களாக இல்லாமல் எனக்கு மிகவும் பக்கபலமாக இருக்கிறார்கள். எனக்கு பலமாக இருந்த உதவி அனைவருக்கும் நன்றி. Sakthi films factory Sakthivelan sir நிறைய அறிவுரைகள் தந்தார். ஜெனரஸ் என்டர்டெயின்மெண்ட் நிறுவனம் இப்படத்தை வெளியிடுகிறது. செப்டம்பர் 12 அனைவரும் திரையரங்கில் படம் பார்த்து ஆதரவு தாருங்கள். நன்றி. ஒளிப்பதிவாளர் சூரஜ் பேசும்போது நன்றி சொல்வதை தவிர ஏதும் தோன்றவில்லை. நானும் இயக்குனர் சாமும் கல்லூரி முதலில் நண்பர்கள். இப்படத்தின் வாய்ப்பு தந்ததற்கு நன்றி. இசையமைப்பாளர் சகிஷ்ணா சேவியர், கடவுளுக்கு நன்றி. நல்ல மனிதர்களோடு சேர்ந்து வேலை செய்ய வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. வளர்ந்து வரும் ஒரு இசையமைப்பாளருக்கு ஒரு படத்தில் 6 பாடல்கள் இசையமைக்கும் வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய விஷயம். என் சவுண்டு இன்ஜினியர் கிபிக்கு நன்றி. என்னோடு வேலை செய்த அனைவருக்கும் நன்றி. இந்த மாஸ்டர் ரகு, நான் மாஸ்டராக கார்டு வாங்கிய பிறகு செய்த முதல் படம் இது. எனக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பு தந்ததற்கு நன்றி. இசையமைப்பாளர் மிக அற்புதமான இசையை தந்துள்ளார். சூரஜ் சார் இந்த படத்தில் மிகப்பெரிய உறுதுணையாக இருந்தார். தேவ் மிகப்பெரிய உழைப்பாளி. என்னோடு உழைத்த டான்சர்களுக்கு நன்றி. சென்ட் மாஸ்டர் டேஞ்சர் மணி, இந்த படத்தில் வாய்ப்பு தந்த இயக்குனர் சாம் சார் மற்றும் மகேஷ் சாருக்கு நன்றி. படம் மிக அற்புதமாக வந்துள்ளது. கண்டிப்பாக நீங்கள் திரையில் ரசிப்பீர்கள். சமுத்திரகனி அண்ணாவின் நிமிர்ந்த நீல் படத்தில் நானும் சாமுவேல் வேலை பார்த்துள்ளோம். இப்போது நாங்கள் நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொல்வது பெருமை. இப்படத்தில் அத்தனை நடிகர்களும் மிக சிறப்பாக நடித்துள்ளனர். படம் அனைவருக்கும் பிடிக்கும் என்றார். எழுத்தாளர் ராம்ஸ் முருகன் பேசும்போது, இது என் நண்பனின் படம் என்பது பெருமை. சமுத்திரகனி சார், அமீர் சார் வந்திருப்பது மகிழ்ச்சி. தயாரிப்பாளர் மகேஷ் அவரை பார்த்தால் அவர் தயாரிப்பாளர் போலவே தெரியவில்லை, நண்பராகவே இருந்து வருகிறார். இப்படத்தை மிகுந்த உழைப்பில் உருவாக்கியுள்ளோம். அனைவருக்கும் பிடிக்கும். நன்றி என்றார். ட்ரெண்ட் மியூசிக் சார்பில் ஜித்தேஷ் பேசும்போது, தயாரிப்பாளர் மகேஷ் அவர்களுக்கு நன்றி. அவர் மிக பாசிட்டிவானவர். சகிஷ்ணா சேவியர் ஒரு படத்தின் 6 பாடல்கள் கிடைப்பது அரிது என்றார். அந்த 6 பாடல்களுமே ட்ரெண்ட் மியூசிக்கு கிடைத்தது சந்தோஷம். எல்லா பாடல்களும் மிக சிறப்பாக வந்துள்ளது, மிக அருமையாக வந்துள்ளது. தேவ் மிக சிறப்பாக நடித்துள்ளார். படம் கண்டிப்பாக அனைவருக்கும் பிடிக்கும். திரையரங்கில் வந்து பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். விஜய் நிக்கி பேசும்போது, நான் நிறைய மேடைகளில் தொகுப்பாளராகவே இருந்துள்ளேன், பத்திரிகையாளனாக இருந்துள்ளேன். அங்கிருந்து இன்று இங்கு வந்திருப்பது மிகப்பெரிய ஆசீர்வாதம், மிகப்பெரிய வாய்ப்பு தந்ததுக்கு நன்றி. ஒரு நாள் கால் வந்தது, நீதான் ஹீரோ, ஆபீஸ் வா என்றார்கள். நான் பிராங்க் செய்கிறார்கள் என்று நினைத்தேன். ஆனால் செகண்ட் லீட் என்று சொல்லி ஷூட்டிங் கூப்பிட்டு போய்விட்டார்கள். அங்கு ஆகாஷ், பிரேம், திவாகர், யுவராஜ் எல்லோரிடமும் நீதான் செகண்ட் லீடு என்று சொல்லியிருந்தார்கள். நான் படம் நடிக்கிறேன் என்பதை என் அப்பாவே நம்பவில்லை. இது எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு. படம் சூப்பராக வந்துள்ளது. அனைவருக்கும் நன்றி. நடிகர் ஆர்ட்பீட் கிரி இந்த மேடையில் இருப்பது மிகப்பெரிய மகிழ்ச்சி. You only love once என்பதுதான் Yolo தலைப்பே சிறப்பாக உள்ளது. நண்பர்களாக பெரிய ஆளுமைகள் வாழ்த்த வந்துள்ளதில் மகிழ்ச்சி. சாம் சார் எனக்கு வாய்ப்பு தந்ததற்கு நன்றி என்றார். ஜெனரஸ் என்டர்டைன்மெண்ட் சார்பில் கோகுல் இப்படத்தை வெளியிடும் உரிமையை ஜெனரஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்திற்கு தந்ததற்கு நன்றி. மகேஷ் சார் இப்படத்தை தயாரித்து உழைத்ததை பற்றி பேசினார். புதுமுகங்களை நம்பி வாய்ப்பு தந்த இந்த குழுவிற்கு பத்திரிகையாளர்கள் முழு ஆதரவு தர வேண்டும். தேவ் சினிமாவில் பல வருடங்களாக இருக்கிறார். இப்போதுதான் ஹீரோவாக மாறியுள்ளார். மிக சிறப்பாக செய்துள்ளார். அனைவரும் படத்துக்கு ஆதரவு தாருங்க என்றார். நடிகர் ஆகாஷ் பிரேம் பேசும்போது, படத்தில் மதன் கேரக்டருக்கு நான் சரியாக இருப்பேன் என்று நம்பி என்னை அழைத்த உதவி இயக்குநர்கள் ஸ்டீபன் சாருக்கு நன்றி. அவர் வார்த்தையை நம்பி எனக்கு வாய்ப்பு தந்த சாம் சார், மகேஷ் சாருக்கு நன்றி. மகேஷ் சார் மிக சிறந்த தயாரிப்பாளராக வருவார். ஒரு வருடத்துக்கு முன் இப்படத்திற்கு பூஜை போட்டோம். இப்போது படம் முடிந்து வந்துவிட்டது. இந்த திட்டமிடல் சினிமாவில் மிகப்பெரிய விஷயம். இந்த படத்தில் நடித்த அனைவருக்கும் என் நன்றிகள். எங்களை அழகாக காட்டிய சூரிய சாருக்கு நன்றி. இப்படத்தில் நான் ஒரு பாடலும் பாடியுள்ளேன். அந்த வாய்ப்பு தந்த இசையமைப்பாளர் சகிஷ்ணா சேவியர் அவருக்கு நன்றி. வைலண்ட் படங்களுக்கு மத்தியிலே உங்களை ஆச்சரியப்படுத்தும் படமாக இது இருக்கும். அனைவரும் இப்படத்துக்கு ஆதரவு தாருங்கள். நடிகர் படவா கோபி பேசும்போது, 2009 என்னை நடிகனாக செதுக்கி இப்போது ஸ்கூல் பஸ் படத்திலும் வாய்ப்பு தந்த சமுத்திரகனி சாருக்கு நன்றி. இந்த படத்தில் நான் முதலில் காமெடி தான் செய்வதாக இருந்தேன். ஆனால் சாம் தான் என்னை ஹீரோயின் அப்பா நடிக்க வைத்தார். என்னுடைய மகள் 5 வயது இருந்தபோது தவறிவிட்டார். ஆனால் டீனேஜில் மகள் என்ன செய்வார் என்பதை இப்படம் மூலம் அனுபவித்தேன். இப்படத்தின் ஷூட் அவ்வளவு ஜாலியாக இருந்தது. சாம், ராம் இருவரும் ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்தார்கள். செப்டம்பர் 12ஆம் தேதி படம் வருகிறது. ஒரு இளமை கொண்டாட்டம். அனைவரும் பார்த்து ரசிக்கவும் நன்றி என்றார். நடிகை தேவிகா பேசும்போது, நான் தமிழ் செய்யும் முதல் படம் Yolo. இதற்கு முன் ஒரு சீரீஸ் செய்திருந்தேன். இப்பட வாய்ப்பு தந்த சாம் சாருக்கு நன்றி. சமுத்திரகனி சாரின் தெலுங்கு படத்தில் நடித்த போது சாம் சார் பார்த்து இந்த வாய்ப்பு தந்தார். இப்படத்தில் என்னுடன் நடித்த அனைவருக்கும் நன்றி. படம் மிக மிக அருமையாக வந்துள்ளது. செப்டம்பர் 12 எல்லோரும் தியேட்டரில் பார்த்து பாருங்கள், நன்றி என்றார். தயாரிப்பாளர் KV துரை பேசும்போது, நாங்கள் ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில் நிறைய புது திறமையாளர்களை அறிமுகப்படுத்தியுள்ளோம். எங்கள் குழுவிலிருந்து ஒரு திறமையான தேவை இப்படத்தில் நடிகராக அறிமுகப்படுத்தியதற்கு நன்றி. ட்ரெய்லர் அற்புதமாக உள்ளது. அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் சதீஷ், படக்குழு அனைவருமே இளமை துள்ளலுடன் இருக்கிறார்கள். படம் பார்க்க மிக நன்றாக உள்ளது. சாம் மிக சிறப்பாக உழைத்துள்ளார். தேவ் எனக்கு தம்பி மாறி அவன் ஹீரோவாக இருப்பது மகிழ்ச்சி. சிறப்பாக வர வேண்டும், வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் ARK Saravanan பேசும்போது, ட்ரெய்லர் நன்றாக உள்ளது. அதில் ஒன்றை மறைத்து வைத்துள்ளனர். அது படத்தில் சர்ப்ரைஸ் ஆக இருக்கும். தேவுக்காக தான் வந்துள்ளேன். அவரிடம்தான் முதலில் மரகத நாணயம் கதை சொன்னேன். ஆக்சஸ் ஃபிலிம் ஃபேக்டரியில் அவர் நிறைய உழைத்துள்ளார். இப்போது ஹீரோவாகி இருப்பது மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் டெல்லி சார் இருந்திருந்தால் சந்தோஷப்பட்டிருப்பார். நடிகர் தேவ் பேசும்போது இந்த வாய்ப்பு வர காரணமாக இருந்த அரவிந்த் பிரதருக்கு நன்றி. அவர்தான் இப்படத்திற்கு ஆள் தேடுகிறார்கள் என என்னை அனுப்பினார். கதை கேட்டேன், ரொம்ப பிடித்தது. என்னை தேர்ந்தெடுப்பார்களா என சந்தேகம் இருந்தது. ஆனால் தயாரிப்பாளர் போன் செய்து புதுமுகம்தான் வேண்டும், நீங்கள் பொருத்தம் என்று சொன்னார். மகிழ்ச்சி. தயாரிப்பாளர் மொத்த டீமுக்கும் சுதந்திரம் தந்தார். சாம் சார் பக்காவாக திட்டமிட்டு உழைத்தார். என்னுடன் நடித்த அனைவருக்கும் நன்றி. என்னை இப்படி பார்க்க ஆசைப்பட்ட என் அப்பா, அம்மா, மாமா மூவருக்கும் நன்றி என்றார். இயக்குனர் ஆர்.கே. செல்வம் பேசும்போது இந்த விழாவிற்கு எதுவும் தெரியாமல் தான் வந்தேன். வந்த பிறகுதான் தெரியும் இதுதான் என் குடும்ப விழா என்று. ஹீரோ தேவ் எனக்கு சின்ன வயதிலிருந்தே தெரியும். அவரை எனக்கு பூர்ணேஷ் என தான் தெரியும். படத்திற்காக தேவ் என மாற்றியுள்ளார். அவரது மாமா டெல்லி பாபு உலகத்தின் மிக சிறந்த மனிதர்களில் ஒருவராக இருந்தார். அவருக்கு தீமையே தெரியாது, நன்மைதான் செய்வார். மிக சிறந்த இயக்குநர்களை, மிக சிறந்த படைப்புகளை உருவாக்கிய தயாரிப்பாளர். காலம் அவரை நம்மிடம் பிரித்து விட்டது. அவர் தன் மகனை ஹீரோவாக வேண்டும் என்று பலமுறை சொல்லியுள்ளார். இன்று அந்த ஆசை நிறைவேறியுள்ளது. மகிழ்ச்சி. அவருடைய ஆசை எப்போதும் உனக்கு உண்டு என்றார். இயக்குனர் அமீர் பேசும்போது இந்த விழாவில் கலந்து கொண்ட எங்களுக்கு ஒரு காரணம் இருக்கிறது. ஆனால் பெருந்தன்மையோடு காரணமில்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் ஆர்.கே. செல்வமணி அவருக்கு நன்றி. புரட்சிக்கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன் எனும் பெயர் நிரந்தரமாக அமைய காரணமானவர். அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிய கேப்டன் பிரபாகரன் படத்தை தந்தவர். இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்னைக்கும் தேடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடைகிறது என்றால் அது காரணம் அந்த படத்தின் தரம். என்னுடைய முதல் படம் மௌனம் பேசியது முதல் இப்போ வரைக்கும் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்கள் எங்கிட்ட இருந்து வெளியில் போயிருக்கிறார்கள். அதில் பாதி பேரின் பெயரே எனக்கு தெரியாது. சார் உங்களோடு தான் ஒர்க் பண்ணேன்னு சொன்னால் அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரே ஒரு ஷெட்யூலில் மட்டுமே தான் ஒர்க் பண்ணியிருப்பான், அடுத்த ஷெட்யூலில் இருக்க மாட்டான். அப்படிப்பட்டவர்கள் ஒரு 20, 30, 40 பேர் இருக்கிறார்கள். ஆனால் வெற்றி பெற்றவர்கள் மிக குறைவுதான். அதில் சாம் ஒருவர். எல்லோரும் கனி பற்றி தான் சொன்னார்கள். அவன் இலகிய மனசுக்காரன். பருத்தி வீரன் படப்பிடிப்பில் யாரையும் திட்டமாட்டான். இப்போது அவனை நடிகனாக பார்க்க பிரமிப்பாக இருக்கிறது. அவனுடைய வளர்ச்சி என் வளர்ச்சிக்கு என் நெஞ்சார்ந்த வாழ்த்துகள். தேவ் தன் அப்பா அம்மா இந்த மேடையில் இல்லை, அவர்கள் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு சொன்னார். வாழ்க்கை அப்படி நம்ம நினைப்பது போல் நடக்காது. அப்படி நினைத்த மாதிரி நடந்ததுன்னா அது வாழ்க்கையே இல்லை. பொதுவாக சொல்வார்கள், நீ போகும் பாதை இடையூறு இல்லை என்றால் அது உனக்கான பாதை இல்லை. நீ போட்ட பாதை இடையூறு இருந்தால் அது சரி பண்ணினால்தான் அது உன் பாதையாக இருக்கும் என்பார்கள். நிச்சயமாக அந்த படம் உங்களுக்கு ஒரு புது அனுபவத்தை தரும் என நம்புகிறேன் என்றார் இயக்குனர் சாம். முதலில் என் அப்பா அம்மாவுக்கு நன்றி. அவளால் தான் இன்று நான் இங்கு வந்து நிற்கிறேன். அமீர் சார் ஒரு சிங்கம் மாதிரி. அவருடன் வேலை செய்வது சவாலாக தான் இருந்தது. அவர் கடின உழைப்பாளி. தயாரிப்பாளரின் பணத்தை வீணாக்கக்கூடாது என்பதை அவரிடம் தான் கற்றுக்கொண்டேன். அவரால் தான் புதுமுகங்கள் வைத்து படம் எடுக்கும் தைரியம் வந்தது. எங்கள் அழைப்பை மதித்து வந்த ஆர்.கே. செல்வமணி சாருக்கு நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பை தந்த மகேஷ் சாருக்கு நன்றி. ஆகாஷ் ஒரு அப்பாவி பையனாக நன்றாக நடித்துள்ளார். பலரை தேடி கடைசியாக தேவிகாவை ஒப்பந்தம் செய்தோம். அவர் மிக சிறப்பாக நடித்துள்ளார். என் நண்பன் ராம் கல்லூரியிலிருந்தே ஒன்றாக வேலை செய்திருக்கிறோம். இன்ஸ்டிடியூட்டில் சூரஜுடன் பணிபுரிந்திருக்கிறேன். நான் கேட்டதை சிறப்பாக செய்து தந்துள்ளார்.
சகிஷ்ணா அந்த படத்தில் 6 வெவ்வேறு பாடல்களை மிக சிறப்பாக உருவாக்கியுள்ளார். எடிட்டர் ரமேஷ் நேரடியாக வந்து எனக்கு உதவினார். தயாரிப்பாளர் நாகராஜ், புரொடக்ஷன் மேனேஜர் பெரிய ஆதரவாக இருந்தார். என் உதவி இயக்குநர்கள் குழு என்னை விட வேகமாக இருப்பார்கள். Raghu master, danger Mani master இருவருக்கும் நன்றி. பாடலாசிரியர்கள் சூப்பர் சுப்பு, முத்தமிழ், சதீஷ்காந்த், சகிஷ்ணா, சேவியர், மகேஷ், செல்வராஜ் இவர்களின் வரிகள் படத்துக்கு வலு சேர்த்துள்ளன. இது இளமையான என்டர்டைன்மெண்ட் படம். நிச்சயம் படம் பார்ப்பவர்களை திருப்திப்படுத்தும். Yolo செப்டம்பர் 12 திரைக்கு வருகிறது. மீடியா நண்பர்கள் அனைவரும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார். நடிகர் சமுத்திரகனி பேசும்போது இறைவனுக்கு நன்றி. மிக மகிழ்ச்சியான தருணம். என் படத்தை விட அதிக சந்தோஷமாக உள்ளது. அமீர் அண்ணனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். பருத்திவீரன் படத்தில் தான் நானும் சாமும் சந்தித்தோம். அமீர் அண்ணன் எங்களிடம் நிறைய தாக்கத்தை ஏற்படுத்தினார். இந்த படம் கண்டிப்பாக பெரிய வெற்றி பெறும். ஏனெனில் அவ்வளவு உழைப்பை செய்திருக்கிறார்கள். அந்த படத்தில் உண்மையும் உணர்வும் இருக்கிறது. தேவ், கவலைப்படாதீர்கள். உங்கள் அப்பா, அம்மா, மாமா ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு உண்டு. அவர்கள் இங்குதான் இருக்கிறார்கள். இந்த திரைப்படத்தில் நடித்த அனைவருக்கும் வாழ்த்துகள். நண்பன் மகேஷ் இந்த குழுவின் மீது வைத்த நம்பிக்கைக்கு நன்றி. இப்படம் பெரிய வெற்றி பெறும் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தை செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.